Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம ஈரோடு பள்ளிபாளையம், பள்ளிபாளையத்துலேருந்து பேப்பர் மில் போகிற வழியில் வசந்த நகர்கிட்ட வந்துங்க இந்த நவ பிருந்தாவன தீர்த்தர்கள் கோயில் இருக்குது. இது வந்துங்க ஒரு அது லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்குது. இங்கே வந்துங்க 350 வருஷமாக இந்த இடத்துல இருக்குது. இங்கே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக ஜீவசமாதி இருக்காங்க. ஒரு வீட்டு கஷ்டம், குடும்ப கஷ்டம், வேறு ஏதாவது சொத்து பிரச்சனை, இது எது தீர்க்க முடியாத பிரச்சனைங்களுக்கு இங்கே வந்து போயிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது மிகப்பெரிய சால்வ் ஆயிடுதுங்க. ஈரோடில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. போய் பாருங்கள் அந்த கோயிலை. இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயில் வந்து ஆத்தோரமாக இருக்குங்க. அற்புதமான கோயில், போய் பாருங்கள். வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலையில் ஒரு 7:30லேருந்து 12 மணி வரையும் அந்த கோயில் திறந்துருக்கும்.